தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மாரியம்மன் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மாரியம்மன் கோயில் அறங்காவலர் பரம்பரை அறங்காவலர் ஐயா திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, இந்த மாரியம்மன் கோயிலுக்கு செயல் அலுவலர் அவர்களை வணங்கி, பணி செய்யும் பணியாளர்களை வணங்கி, கோயில் சிவாச்சாரிய பெருமக்களை வணங்கி, சிவப்பணி செய்யும் அடியார்களை வணங்கி, இந்த திருக்கோயில் இந்த கோயில் வந்திருக்கும் பக்தர் பெருமக்களை வணங்கி, இங்கு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அடியார் பெருமக்களை வணங்கி, அடியேனுக்கு ஞானதீக்கை வழங்கிய சம்பந்த சரணாலய திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, அடியேனுக்கு ஞானதீக்கை அன்றாடம் ஞானபாடம் ஊட்டிய ஆரூரடிகள் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, இன்று திருவருளாலும் குருவருளாலும் குருவின் ஆணையால் இன்று பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் அருளிய சாக்கிய நாயனார் புராணத்தை இன்று திருவருளாலும் குருவராலும் உங்கள் அருளால் சிந்திக்க உள்ளேன். அதை இன்று அனுபவிப்போமாக. திருச்சிற்றம்பலம். இன்று வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோயில் நிகழ்ச்சி. ஆனால் ஐயா எங்கிருந்தாலும் அவர் இந்த மாரியம் நிகழ்ச்சியை தவற விட மாட்டார். போன வாரமும் அதுக்கு முன்னாடி சொன்னார். அதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ஆட்டோவுக்கு 1000 ரூபா கொடுத்து மாரியம் கோயிலுக்கு வந்தார். ஆனால் இன்னைக்கு உடல் பழுது இருக்கிறாரு. ஆனாலும் காரணம் என்ன, ஒரு சிவனடியார் வீட்டில் ஒரு நிகழ்ச்சிக்காக அங்க நிகழ்ச்சியை கலந்திருக்கிறார். அது காரணம் அவருடைய உரைப்பு, அன்பு, அன்புக்கு கட்டுப்பட்டவர். இறைவன் எப்படி அன்பு கட்டுப்பட்டவரோ அது மாதிரி நம்ம ஐயாவும் அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கிறார். அதனால எங்களுக்கு சிறு வாய்ப்பு, அதை நாங்கள் முழுமையாக பயன்படுத்தணும். அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரியா பண்ற மாதிரி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால இன்று திருவருளாலும் குருவருளாலும் சாக்கிய நாயனார் புராணத்தை சிந்திக்க உள்ளோம். அவரு அதில் சுந்தரர் மூர்த்தி சுவாமிகள் இதை வார் கொண்ட வனமுலையால் பங்கன் திருவடிக்கு கல்லெறிந்த நாயனாருக்கு அடியேன்பார். அது சாக்கிய நாயனாருக்கு அடியேன்பார். அதே மாதிரி தொகை அது நம்பியாண்டார் நம்பியாருடைய அதில் என்ன சொல்வார்னா ஒரு அழகான சொல்லுவார். உமைபங்கன் கடல்களை மறவாது கல்லெறிந்து வீடு பெற்ற நாயனார். அவரு அம்மை சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, இமயமலை பெருங்கல்லாக உருவான மலைம்பாரு. அதாவது சாக்கியனார கல் தானே போட்டு வழிபாடு பண்ணார். அதை சொல்லும்போது நம்பியார் நம்பியே இமயமலை பெருங்கல்லாக உருவாகிய அந்த உமை அம்மைன்னு சொல்லுவார். அதாவது நுட்பமான விஷயத்தை நம்பியார் நம்பி ஒரு திணிச்சு வச்சிருப்பாரு, அதை நாம் அனுபவிக்கலாம். அது மாதிரி அடுத்தது விரிநூல், அதாவது சேக்கிழார் பெருமான் சொல்லும் போது சொல்லுவாரு, இது அருசமய, அது பார்த்தீங்களா எடுத்தோடனே தலைவர் சொல்றாரு, அருசமயத்திற்கு தலைவராக இருக்கின்ற சிவபெருமான். அது சைவ நெறிக்குன்னு சொல்லாம அல்லா சமய, ஏன்னா இவர் வர்றவரே பிற சமயத்துக்காரர் தானே, அதெல்லாம் டக்குன்னு மெயின் சுவிட்சை ஆன் பண்றாரு. அது மாதிரி அன்பராகிய சாக்கிய பெருமான் அவர் சிவலிங்கத்தை கண்டு கல் எறிந்து வழிபட்ட அந்த குற்றத்தை அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம வெளியிருந்து பார்த்தா என்னாகு, தப்பாத்தான் பூஜை பண்றாரு. இப்ப கண்ணப்பனார் பூஜை என்னங்கிறாங்க, நிறைய பேர் தப்பா சொல்றாங்களவா. செருப்புல முதிச்சாரு, வாய் நீரத்தான் அபிஷேகம் பண்ணாரு, தலையில வச்சு சூடிய பூவைத்தான் கொடுத்தாரு, தான் சாப்பிட்ட மாம்சத்தை இறைவனுக்கு நெய்வேத்தியம் பண்ணினாரு. எல்லாம் தப்பு தப்பா பண்றாரு. ஆனால் இறைவன் அதை அன்பாக ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி இதை சொல்லும் போது சொல்றாரு சேக்கிழார் பெருமானும், இப்படி அந்த நாயனாரை நான் கதை சொல்றேன்னு சொல்ல வணங்குவோம் அப்படிங்கிறாரு. சாக்கிய நாயனாரை நாம் வணங்கி இந்த கதையை தொடங்குவோம் அப்படிங்கிறார். இது அவர் நாயனார் ஊரு திரு சங்கமங்கை. சங்கமங்கை அது எங்க இருக்குன்னா காஞ்சிக்கு பக்கத்தில் இருக்குது. இவர் அவதாரம் செய்த ஊர் சங்கமங்கை. அப்புறம் அங்கே இருக்கும்போது இவருக்கு ஒரு வேளாளர் குலம், அதாவது பரம்பரையா பௌத்தர் அல்ல, புத்த மதத்தை சார்ந்தவர் அல்ல, இவர் நம் சமயத்தை சார்ந்தவர். ஆனால் அவருடைய வழிகாட்டுறதுக்கு யாருமே இல்லை. அது என்ன பண்ணாரு, ஒரு இறைவன் உணர்த்த, அதாவது எப்படின்னா இப்ப சைவ சமயம் சித்தாந்தம் படிக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு பிறப்பு இறப்பு நீங்க வேண்டித்தான் நம் ஞானம் பெற வேண்டியதான் சித்தாந்தம் படிக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சாக்கிய நாயனாருக்கு ஞான வேட்கை, அதாவது இந்த பிறப்பு இறப்பு துன்பம் இதுக்கு நமக்கு வேண்டாம், இது விடுவதற்கு வழி என்ன அப்படின்னு தேடுவதற்காக காஞ்சிபுரம் போறார். காஞ்சிபுரம் போனா பௌத்த மதம் தான் மேலோங்கி இருக்குது.
இப்ப என்ன பண்றது? சரி, அந்த மதத்தை சேர்ந்து அது நூல்களையெல்லாம் படிக்கிறார். படிச்ச முன்னாடி ஓரளவுக்கு ஓ பரவாயில்ல அப்படின்னு தெரிஞ்சு இருக்கிறாரு. வழிபாடு அந்த பௌத்த மத துறையில் இருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு ஒரு நெருடல், இன்னும் ஏதாவது இருக்குமா அப்படின்னு ஊன்றி ஊன்றி தேடும்போது ஒரு நுட்பமான விஷயம் அவருக்கு இருக்குது. அது எப்படின்னா, செய்வான், செய்வினை, சேர்பயன், கொடுப்பான். இது சைவ சமயத்தில் இருக்கின்ற விஷயங்கள். அதாவது வினை கொள்கை நமக்கு உண்டு, பிறருக்கு வினை கொள்கை இல்லை. வினை அது தானாக வந்து சேருமா? சேராது. அதையே சேர்ப்பதற்கு இறைவன் வேண்டும். அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு நமக்கு உடல் வேண்டும். அப்புறம் இதை அனுபவிக்க நமக்கு உயிர் ஆற்றல் வேண்டும் அல்லவா? அது மாதிரி 4 விஷயங்களை இவர் சொல்லுவார். அப்படி சொல்ற விஷயம் எங்க இருக்குது? சைவ சமயத்தில் இருக்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு அப்ப சைவ சமயத்துக்கு வர்றாரு. ஆனால் அங்க சைவ சமயம் இவருடைய குருவாகவோ சொல்லிக் கொடுக்கவோ ஒருத்தரும் இல்லை. ஆனா தெளிவு வந்துட்டது. அதாவது சைவ சமயம் உயர்ந்தது, சிவபெருமான் உயர்ந்தவர் தெரிஞ்சிட்டாரு. எப்படி போறது? அதுக்கு வழி தெரியல. என்ன பண்றாரு? சரி, ஆனா மனசுல நினைச்சிட்டாரு, உனி சிவபெருமானையே வழிபாடு பண்ணுவது அப்படின்னு முடிவெடுத்த பின்னாடி என்ன பண்றாரு? உறுதி கண்டிட்டார். காலையில நான் சிவபூஜை பண்ணிட்டு இல்ல சிவனை வழிபாடு பண்ணிட்டு உணவு உண்பது அப்படின்னு முடிவெடுக்கிறார். முடிவெடுத்த பின்னாடி என்ன பண்றாரு? எங்க சிவலிங்கம் இது போன, அதாவது அந்த ரூட்டே தெரியாதவருக்கு எப்படி போகணும்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல சிவலிங்கம் மட்டும் இருக்குது. இவருக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம். ஆனா என்ன பண்றது தெரியல, எப்படி வழிபாடுன்னு தெரியல. என்ன பண்றாரு? சுத்தி முத்தி பாக்குறாரு. ஒரு கல் குவியல் அங்க இருக்குது. அது என்ன பண்றாரு? சரி, என்ன தன் அறியாம, அதாவது கல் எடுத்து பூஜை பண்ணணும் அப்படி உணர்வு இல்லாம அதை கல் எடுக்கிறாரு. எடுத்துட்டு என்ன பண்ணணும் தெரியாமே அதை இறைவனுக்கு மேல போடுறாரு. போடும்போது என்ன பண்றாரு? இது நான் பௌத்த மதத்தில் இருக்கிறவன், நான் எப்படி பூஜை பண்ண எனக்கு தெரியாது, அந்த பூஜையை நான் உனக்கு இப்ப செய்யறேன், ஆனா எப்படி செய்ய எனக்கு தெரியாது, அதனால கல்லையே நான் உனக்கு அர்ச்சனை பண்றேன், நீ ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி கல்லை போடுறார். போடும்போது இறைவன் ஏத்துக்கிறார். ஏத்து முன்னாடி அப்ப ரெண்டாவது ஆனா தினம் இப்படி செய்யலாம் முடிவெடுக்கிறார். ஒரு செயல்பாடு இப்ப யாருமே இப்ப சிவபூஜை பண்றேன், ஐயா பண்றாரு, நான் பண்றேன், இப்ப மேடம் பண்றாங்க, நீ எல்லாம் தம்பி எல்லாம் பண்றாங்க. ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரி பண்றது இல்லை. நம்ம குருநாதரே சொல்லுவார், நான் சொல்லும் போது கேட்பீங்க, வீட்டில் போய் உங்க இஷ்டத்துக்கு மாத்திக்குவீங்க அப்படின்னு அவரே சொல்லுவார். காரணம் என்ன? இறைவன் உங்க பக்குவத்து மாதிரி இறைவன் உணர்த்துவார். அந்த உணர்த்தியபடி தான் நான் பூஜை பண்ண முடியும். என் அறிவு கண்டு செயல்பட முடியாது. அது மாதிரி இறைவன் என்ன உணர்த்தினாரோ அதை நான் இது இறைவன் சாக்கியன் என்ன பண்ணிட்டாரு, ஓ இதை கல்லை வச்சு பூஜை பண்ணணும்னு இறைவன் உணர்த்தி இருக்கிறார் அப்படின்னு நினைச்சு அதையே பூஜை பண்ணாலும் முடிவு பண்ணிட்டார். அப்ப என்ன பண்றாரு, தினமும் காலையில் இருந்துச்சு சிவலிங்கம் வர வேண்டியது, கல் எடுத்து அர்ச்சனை பண்ண வேண்டியது, அப்புறம் சாப்பிட்டு அவர் வேலையை போயிடுவார். அப்படித்தான் நியமம் கொண்டுட்டு இருந்தார். இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு நாள் உணவு அமர்ந்துட்டு உட்கார்ந்துட்டாரு. ஏன்னா அந்த காலத்துல உணவில் ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. நம்ம 3 வேளை சாப்பிடணும், பசி தெரியறதில்லை. சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டினா தான் நம்ம சாப்பிட்றோம். அப்ப பசியிலையும் கூட சொல்றோம், சண்டை கட்டி ஊட்ட வைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை, அதாவது ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. அப்ப மதியம் சாப்பிடுவோம் என்ன ஆகி இவருக்கு பசி அதிகமாக இருக்கும் அல்லவா, என்ன ஆகி சாப்பிட உட்காந்துட்டாரு. சாப்பிட உட்காந்து கையில் எடுத்து சாப்பிட வாயில் வைக்கும் போது இவருக்கு அடடா சிவனை வழிபாடு பண்ண வந்துட்டுமே அப்படிங்கிற உணர்வு வந்து என்ன பண்றாரு, அந்த உணவை வைத்து விட்டு அப்புறம் போற வேகம் இருக்கே, இப்ப எப்படின்னா அது எப்படி வேகத்தை எப்படின்னா, ஒரு குழந்தை நீண்ட நாள் தன் தாயை பிரிந்திருந்த போதும் அதே மாதிரி தாய் தன் குழந்தையை பிரிந்திருந்தாலும் எப்படி அந்த வேகத்தோட செயல்படுவாங்களோ அது மாதிரி அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். இன்னும் சொல்ல போனா, இப்ப நீரில் ஒரு குளிக்கிறீங்க, ஒருத்தர் வந்து உங்களை அமுத்தி பிடிக்கிறார், விளையாட்டுகளை பண்ணுவாங்க, அமுத்தி பிடிச்சி வச்சுக்க, அப்ப என்ன ஆகு, மேல வரலாம் அந்த வேகம் இருப்பல்லவா, அந்த வேகத்தில் அவர் செயல்பட்டார். இன்னும் கூட சொன்னா நெருப்பு பட்டுடுது, நெருப்பு பட்ட எவ்வளவு வேகமா அணைக்கு போயிடுவோமோ அந்த அதை சும்மா சாதாரண வழிபட போனப்ப நம்ம மாரிகோள் எப்படி வந்திருக்கிறோம், ஜாலியா வந்திருக்கிறோம், ரிஸ்க் இல்லை. வாகனத்தில் வந்திருப்போம், பஸ்ஸில் வந்திருப்போம், நடந்து வந்திருக்கிறோம், ரிஸ்க் எடுத்து யாருமே வரல, எளிமையா வந்திருக்கிறோம், சாயம் போறோம், அடுத்த நிமிஷம் வீட்டுக்கு போயிடறோம். ஆனா அப்படி இல்லை, அவரு அந்த சாப்பிட்டு அந்த ஒருவேளை சாப்பாடு கூட விட்டுட்டு இறைவனை வழிபாடு பண்ண போறாரு. போன உடனே என்ன பண்றாரு, அது சேக்கிழார் நிறைய சொல்றாரு. அதான் அன்பு, வேட்கை, அதெல்லாம் நிறைய அதில் எவ்வளவு முடிவு சேர்த்து சொல்லி அப்ப அந்த உணர்வோடு அவரை அந்த கல் எடுக்கிறார். கல் எடுத்து இறைவன் மேல போடும்போது இறைவனுக்கு அவனால் அந்த அன்பை தாங்க முடியல. அதாவது இப்போ சிவபலியில் இருக்கிறவன் பூஜை பண்றது சிறப்பல்ல, நாம திண்ணீர் பூசுறோம் சிறப்பல்ல, மாரியம்மன் சிறப்பல்ல. ஆனால் அந்நிய சமயத்தை சார்ந்தவர்கள் உள்ளே வந்து வழிபட்டால் சிறப்பல்லவா? அது மாதிரி இறைவன் அந்த பூஜையை ஏற்றுட்டு என்ன பண்றாரு, காட்சி கொடுக்கிறார். அம்மையை கூட காட்சி கொடுத்து, நீ செஞ்ச பூஜை சிறப்பாக இருக்குது, அதை நான் ஏற்றுக்கொண்டேன். அது என்ன சொல்றாருன்னா சேக்கிழார் பெருமான், இப்ப நம்ம வீட்டுல ஒரு 6 மாசம், 1 வயசு 2 வயசு குழந்தைகள் ரொம்ப அன்பா இருந்தோம்னாங்க நம்மளை உதைக்கு, திட்டு, அதாவது மரியாதைக்கு வாடா போடா கூட சொல்லு, பேர் சொல்லி கூட கூப்பிடு. நம்மளை பேர் சொல்லி யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஆனா அந்த குழந்தை என்ன பண்ணாங்க, பேர் சொல்லி வா அப்படின்னு கூப்பிடு. இல்லாட்டி மறுக்க வரலைன்னா அந்த மரியாதை இன்னும் குறைக்கு, வாடா அப்படியெல்லாம் கூப்பிடு. அதை நம்ம என்னமோ மகிழ்ச்சியை ரசிப்போம். குழந்தை செய்வது மகிழ்ச்சியை ரசிப்போம் அல்லவா? அது மாதிரி இறைவன் ஏற்றார் அப்படிம்பாரு. ஒரு ஐயா சொன்ன கதை ஒண்ணு, அதாவது மன்னன் ஒரு கனவு காண்கிறாரு. கனவு காண்ட முன்னாடி அவர் அரசவையில் வந்து சொல்றாரு, நைட்டு இரவு என்ற நான் பள்ளி அறையில் யாரும் வர முடியாது அல்லவா, உன்னை உள்ள வந்து என்ற நெஞ்சில வந்து ஒருத்தர் எட்டி உதைச்சா, மூஞ்சியில காரி துப்புனா, அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பது அப்படின்னு அரசவையில் சொல்றாரு. எல்லாரும் ஒவ்வொரு தண்டனையா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு அந்த கையை வெட்டணும், காலை வெட்டணும் இப்படியெல்லாம் சொல்றாரு. ஆனா ஒருத்தர் மட்டும் நுட்பமான விஷயங்கள், அந்த குழந்தை அந்த பையனுக்கு என்ன பண்ணணும், உதைத்த காலுக்கு ஒரு தங்க கொலுசு போடுங்க, அது எச்சில் மூஞ்சில் துப்புன அல்லவா, அதுக்கு முத்தம் கொடுங்க அப்படிங்கிறாரு. எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்ப அதுக்கு விளக்கம் கேட்கும்போது சொல்றாரு, அந்த பள்ளியை, அதாவது இறைவன் மன்னன் தனியா இருக்க அறைக்கு யாருமே போக முடியாது, அவ்வளவு செக்யூரிட்டி இருக்குது. அப்ப உள்ள யாரு போக முடியும்? அவர் துணைவியார் போக முடியும், அவளது இளம் குழந்தை தான் போக முடியும், இளவரசன் தான் போக முடியும். அப்படி போன அந்த குழந்தை தான் அவர் மன்னனின் நெஞ்சில் போய் எட்டி உதைச்சு மூஞ்சியில துப்பி எல்லாம் பண்ணியது. அது குழந்தைக்கு நம்ம பரிசு தான் தர முடியும், தண்டனை தர முடியுமா? நம்ம வீட்டிலேயே குழந்தைய தப்பு பண்ணா தண்டனை தர போறோம் இல்லையே. குறிப்பிட்ட வளர்ந்த பின்னாடி தண்டனை கொடுக்கிறோம். ஆனால் 6 மாசம் ஒரு வருஷம் எது செஞ்சாலும் நமக்கு சந்தோஷம் தானே. அது மாதிரி இறைவன் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இப்ப நாவுக்கரச பெருமான் எப்படி சைவத்திலிருந்து சமணத்துக்கு போனாரோ அதே மாதிரி சாக்கிய நாயனார் இந்த மதத்தில் இருந்தவர். ஆனா முழுமையா நெறியில் அவருக்கு வழிகாட்டி யாருமே இல்லை. அதனால பௌத்த மதத்துக்கு போனார். அதெல்லாம் ஒப்பீடு பண்ணி நிறைய படிக்கலாம். அதே மாதிரி இவர் கல் பூஜை தான் பண்ணாரு. இதே மாதிரி கண்ணப்ப நாயனார் எப்படி பூஜை பண்ணினாரோ அதையே ஒப்பீடு பண்ணி நாம் காணலாம். சரி. அதனால இப்படி ஒரு அருமையான சுவையான ஒரு, அதாவது மற்ற மதத்தவர்கள் வழிபாடு மட்டும் சிறப்பல்ல. நாம பூஜை பண்றோம், கோயிலுக்கு வர்றோம், யாத்திரை போறோம், அப்புறம் குருவை வணங்குறோம், அது முக்கியம் இல்லை. ஆனால் அதை விட சிறப்பு யாருக்கு? ஒரு சம்மந்தம் இல்லாத வழிபாடு பண்றது. கோயிலே வந்திருக்க மாட்டாங்க, நம்ம கூட யாத்திரை வருவாங்க, ஆனா நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அது மாதிரி இந்த சாக்கிய நாயனார் பெருமானை சேக்கிழார் பெருமான் அவ்வளவு உயர்வாக சொல்கிறார். சொல்லும் போது கடைசியில் என்ன சொல்லுவாருன்னா, அதாவது நம்ம ஐயா வாங்க, இப்போ நம்ம வேடத்தில் இருக்கிறோம், இப்போ திருநீர் பூசிக்கிறோம், உத்திராட்சம் போட்டுருக்கிறோம், ஒரு தூய ஆடை அணிஞ்சிட்டு வந்து கோயிலுக்கு வரோம். அப்போ ஒருத்தர் வர்றாரு. அப்போ இப்போ சித்தர்கள் எல்லாம் எப்படி தெரியுமா, குளிக்க மாட்டாங்க, அந்த திருவேடமெல்லாம் இருக்காது. நம்மளை பார்த்தா திட்டுவாங்க, சித்தர்களா திட்டுவாங்க. ஆனால் அவரை நாடித்தான் நம்ம போகணும் அப்படி பெரியவங்க. அது மாதிரி இவர் எந்த நிலையில் இருந்தாலும் நாம் இறைவனை வழிபாடு பண்ண வேண்டும். நம்ம என்ன இப்போ நம்ம கோயிலுக்கு வேணால் குளிக்கணும், அனுஷ்டானம் பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படி நினைச்சிட்டு வரான். அப்படி வேண்டியதில்லை. அதாவது உள்ள அன்போ நிறையா இருந்தால் போதும். அந்த நமக்கு இந்த கிரியை சரியை நமக்கு நியமமெல்லாம் தேவையில்லை. அப்படி வந்தவர் தான் கண்ணப்ப நாயனார். இப்போ நிறைய நம்ம மூர்க்க நாயனார் இவங்களை பார்த்து வச்சுக்க நமக்கு பயமா இருக்கு. அப்படியெல்லாம் மூக்கறுத்துருவாரு, நாக்கறுத்துருவாரு, சீட்டாடி அதுல வந்து வருமானத்தை அடியார் சாப்பாடு ஓடுவார். அப்ப இதை பார்த்து நமக்கு தப்பா தெரியும், நம்மளும் பண்ணலாமா? நம்ம அந்த நிலையில் நம்ம பண்ணிடுறாங்க, நம்ம அந்த நிலையில் இல்லையே. அது மாதிரி அந்த நிலையிலிருந்து நான் பண்ணாதான் அன்புதான் முக்கியங்கிறாங்க. அன்புதான் இல்லாம நம்ம எது செஞ்சாலும் அது வேஸ்ட். இப்போ கோயில் கும்பாபிஷேகம் பண்ணினேன், நான் அபிஷேகம் பண்ணேன், தங்கத்தேர் எடுத்தேன், இதெல்லாம் சொல்லி என்ன பிரயோஜனம்? அதை விட சிறப்பு என்னன்னா நம்ம அன்பால் ஒரு பூ, அதாவது மாணிக்கம் அழுத கண்ணீரோடு வைக்கணும். அந்த உணர்வு உருக்கத்தோட அந்த அன்போட நெருடலோட நம்ம ஒரு காரியம் செஞ்சு அது இறைவன் ஏற்பார். நான் எல்லா ஊரையே வரவழைச்சு எல்லாரும் வளைச்சு நான் வீட்டில் பூஜை பண்ண போறேன், எல்லாம் வந்து பாருங்க அப்படி 1008 அன்னதானம் பண்ண வச்சு அது என்ன பிரயோஜனம்? அது அன்பே இல்லாத பூஜை, அது பயனற்றது அப்படிங்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, சிவனை அடைய நாம் சிவலிங்கம் தான் நமக்கு வழிபாடு. அதாவது அயன்மால் அண்ணாமலையில் ஜோதியை நிற்கும்போது தேடி கிடைக்கலையே அல்லவா? தேடி கிடைக்காத போது அவர் இறைவனே வணங்கி வருந்தி வணங்கும் போது சொன்னாரு, நான் சிவலிங்கத்தில் இருக்கிறோம் என்று அவருக்கு சொல்லி சிவலிங்கத்தில் காட்சி கொடுத்த அயன்மாலுக்கு தெரியாத அந்த ஜோதி சிவலிங்கத்தில் காட்சி கொடுத்த அந்த சிவலிங்கத்தை நாம் வழிபட வேண்டும். எப்படி? அன்பால் வழிபட வேண்டும். அதுதான் முக்கியம். நமக்கு 16 அபிஷேகம் பண்றது முக்கியம் இல்லை, 1008 பொருட்கள் வைக்க முக்கியம் இல்லை, அன்புதான் முக்கியம் அப்படிங்கிறார். அதனால நாம் இன்னும் சொல்லப்போனா எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்ட வேண்டும்.
சிவனிடம் அன்பு காட்டுவது போல அதே மாதிரி எல்லா உயிரிடத்தும் அன்பு காட்ட வேண்டும். அதுதான் நமக்கு நிறைவு அப்படிங்கிறார். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு நிறைவு அடைய வேண்டும். எப்படின்னா நமக்கு பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு வாங்க வாங்க சிவ சிவா. நிறைவு என்னன்னா நமக்கு பிறப்பு இறப்பை நீக்க வேண்டும், இன்ப துன்பத்தை நீக்க வேண்டும், வீடு பேறு அடைய வேண்டும். அதற்கு என்னென்ன, அதற்கு நம்ம நெறி என்ன? சைவ நெறியே, சிவலிங்க வழிபாடு அப்படிங்கிறார். அப்படி நாம் இறைவனை நாம் இந்த உள்ளுணர்வோடு உள்ள அன்போடு நாம் நியமம் இயமம் தோடு நாம் வழிபட வேண்டும். அப்படி நாம் இன்றைக்கு திருவருள் இன்னைக்கு ஹோம் கேரி ஹோம் மெசேஜ் அப்படின்னு நாம இறைவனை அன்பால் வழிபட வேண்டும். நீங்க நான் 1008 பூ வச்ச வேண்டாம், 16 அபிஷேகம் பண்ண அதெல்லாம் வேண்டாம். நீங்க என்ன ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு பூஜை பண்ணுங்க. ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு பூஜை பண்ணா அது இறைவனுக்கு போய் சேரும். அதை விட்டு நீங்க எவ்வளவு ஆடம்பரமா செஞ்சாலும் அது இறைவனுக்கு போய் சேராது. அதனால நீங்க ஒரு இந்த மெசேஜ் நீங்க ஏத்துக்குங்க, வழிபாடு பண்ணுங்க. அத பாரு, ஒரு சாக்கிய மதத்திலிருந்து ஒரு நாயனார் எப்படி எவ்வளவு ஈடுபாடோடு வழிபாடு பண்ணாரோ அதுவா நீங்க வழிபாடு பண்ண வேண்டும். எவ்வளவு நேரம் முக்கியம் இல்லை, வழிபாடு பண்ண வேண்டும். காலையிலிருந்து 24 மணி நேரம் இருக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. அதுல எங்களுக்கு ஒரு நிமிடம் எவ்வளவு முடியுமோ அது உள்ள உணர்வோடு வழிபாடு பண்ணுங்க. அது இறைவன் ஏற்று உங்களுக்கு அருள் தருவான் என்று கூறி திருவருளாலும் குருவருளாலும் இன்று நம்ம குருவின் ஆணைப்படி இன்று சாக்கிய நாயனார் புராணத்தை அடியேன் சிற்றறிவை கொண்டு சிந்திச்சேன். அதில் பிழை இருந்தால் அடியேனை சாரட்டும், நெறி இருந்தால் குருவையே சாரட்டும் என்று கூறி மாரியம்மன் திருவடிகளை வணங்கி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.